வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செங்கோட்டையன் தலைமையில் புதிய அணி உருவாகப் போகிறது. இனி அதிமுகவில் மூன்று அணி நான்கு அணி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையன் தலைமையில் அனைவரும் ஒரே அணியில் இணையப் போகிறார்கள். ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் அனைவரும் ஒரே அணியில் தற்பொழுது செங்கோட்டையன் தலைமையை ஏற்று தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செயல்பட திட்டமிட்டுள்ளார்கள். ஏற்கனவே அதிமுகவில் பல்வேறு உட்கட்சி மோதல்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அதிமுகவை மீட்டெடுப்பதற்கு தனித்தனியாக போராடினால் நிச்சயமாக மக்கள் மத்தியில் ஒற்றுமையை நிலைநாட்ட முடியாது, வெற்றி வாய்ப்பை பெற முடியாது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து செங்கோட்டையன் தலைமையை ஏற்று தென் மாவட்டம் மற்றும் மேற்கு மண்டலம் முழுவதும் எடப்பாடிக்கு எதிராக தற்பொழுது ஆதரவுகளை திரட்ட உள்ளதாகவும், இதனால் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் இருந்து கூட நீக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அப்படி நீக்கப்பட்டால் நிச்சயம் அதிமுக பல்வேறு சோதனைக்கு உள்ளாக்கப்படும் என்ற தகவலை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே எண்பத்தி ஒன்பது மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனை முழுமையாக நீக்கியதற்கும் அதற்கு செங்கோட்டையன் அவர்கள் பதிலளித்தது துரோகத்தின் காரணமாகத்தான் பெயர் இடம்பெறவில்லை, இளைஞர்களுக்கு நான் வாய்ப்பளிக்கிறேன், எனக்கு அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்று பொதுவெளியில் பேசினாலும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அரசியல் பயணத்திலும் இது பெரும் கரும்புள்ளியாகத்தான் அவருக்கு விழுந்துள்ளது. ஏனென்றால் எப்பொழுதும் அதிமுகவின் பொறுப்பாளர்கள் என்றால் அதை மூத்த நிர்வாகிதான் மேற்கொள்வார். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடியை விட சீனியராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களை ஏன் ஓரம் கட்ட வேண்டும்? அப்படி செங்கோட்டையன் அவர்கள் என்ன தவறு செய்தார்? அல்லது அவருக்கு அரசியல் ஞானம் இல்லையா? எடப்பாடியை விட அதிக அளவு அரசியலை கற்றுக்கொண்டவர் மற்றும் ஜெயலலிதா அவர்களுக்கு மேற்கு மண்டலம் முழுவதும் தன் தேர்தல் வியூகம் மூலமாகத்தான் எங்கு பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் கூறக்கூடியவர். இப்பேற்பட்டவரை எடப்பாடி ஒதுக்கியதன் காரணமாக புதிய அணி உருவாவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் அனைவரும் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அதிமுகவை மீட்டெடுப்பதற்கு இவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்தால் எடப்பாடியை அதிமுகவிலிருந்து நீக்கிவிடலாமா, அல்லது எடப்பாடி பக்கம் இருந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடையும் என்று நீங்கள் கூறுகிறீர்களா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.